இது வரைக்கும் எவ்வளவோ சட்னி செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு முறை மட்டும் இதே பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுற பிரச்சனை கொஞ்சம் கூட இருக்காது. வாரத்தில் ஒரு 3 தடவையாவது இதை ட்ரை பண்ணிடுங்க. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும். கடலை பருப்பு 1/2 ஸ்பூன், உளுந்து 1/2 ஸ்பூன், இது கூடவே நம்ம வேர்க்கடலை 1 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுவாக இருந்தாலும் ஓகே. நான் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல கருப்பு எள்ளு சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சத்தும் அதிகமாக கிடைக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துண்டு வந்து கட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். காரத்துக்காக பச்சை மிளகாய் இல்லாட்டி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் 10 பற்கள் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸில் இருக்கிறத பாதி பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே பாதி லெமன் சைஸில் புளியை வந்து நான் உருட்டிட்டு சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை வந்து 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா அழுத்தி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா வடிய வச்சுருங்க, தண்ணி இருக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதிகமாக ஹையில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நமக்கு அது கருகி போயிடும், பச்சை வாசம் அடிக்கும், டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோட கலர் வந்து கொஞ்சம் மாறி வரும். ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இதை வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இந்த கருவேப்பிலையை வச்சு நான் செய்கிற மாதிரியே ஆல்ரெடி பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரைன்னு ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்க வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஆயில் வந்து அதிகமாக இருக்க வேண்டாம். ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. தாளிக்கும் போது நிறைய ஆயில் நம்ம ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இதை துவையலாக சாப்பிட போகிறீங்க, சாதத்துக்காக சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தண்ணியை இன்னும் நம்ம கம்மியாக ஊற்றிட்டு துவையலாக செஞ்சு தாளித்து எடுத்து சாப்பிட்லாம். நான் வந்து சட்னியாக செய்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு, உளுந்து, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். அந்த கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ இதை வந்து தாளிப்பை ஊற்றிடலாம். பார்க்கும்போது உங்களுக்கு ஆயில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் அப்படிங்கிறதுனால ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாவுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை அப்படின்னாலே நம்ம வீட்டில் உள்ளவங்க தூக்கி போட்டுருவாங்க. கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி வாரத்தில் 2லேருந்து 3 தடவை கொடுங்க. இது கூட வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கருவேப்பிலை சட்னி மாதிரியே இருக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
இந்த ஒரே ஒரு பொடியை சாப்பிட்டா 100 நோயை தீர்க்கக்கூடும் அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருந்தேன். எல்லா நண்பர்களுமே எனக்கும் செஞ்சு தாங்கன்னு கேட்டிருந்தீங்க. என்னால் செஞ்சு அனுப்ப முடியலை. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ரெசிபியை கண்டிப்பாக இதே ஒரு பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காய வச்சு வறுத்து அரைக்கிறதால எல்லாராலையுமே பண்ண முடியலைன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது வந்து எல்லாராலையுமே பண்ண முடியும். அதில் இருக்க சத்து அப்படியே நமக்கு அதை விட அதிகமாகவே இதில் இருக்குது. முக்கியமாக இதில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தாலே போதும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இது செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு 3 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லி இலைகள், தேங்காய் துண்டுகள், அது கூடவே பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நான் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல பொட்டுக்கடலை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, கடலைப்பருப்பு, பச்சைப்பயிறு, பாசிப்பருப்பு எல்லாமே நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நான் இட்லி பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் சட்னியாக செய்கிறதுனால ஒரே ஒரு உளுந்து மட்டும் சேர்த்துக்கிறேன். உளுந்து காரத்துக்காக வரமிளகாய், பச்சை மிளகாய் கூட குறைச்சி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 4-5 பற்கள் பூண்டு, கொஞ்சமாக ஒரு பாதி லெமன் சைஸில் வந்து புளி சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி நாரெல்லாம் இருந்துச்சுன்னா பிச்சுட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணாலும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2-3 கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆளுக்காக தான் இதை செய்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை, அது கூடவே நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம இதில் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இது எவ்வளோ சேர்த்தாலும் நமக்கு சத்து நிறைஞ்சது. பச்சை பயிறு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே கூட நீங்கள் இதில் எண்ணெயில் பொரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையும் நான் இது கூட சேர்த்துட்டு நல்ல மிதமான ஹீட்டில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் வந்து சேர்க்கலை. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு, ஹையில் வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கருகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கறி, மீன், முட்டை எல்லாமே சாப்பிட்றோம். அது கூடவே நம்ம இந்த மாதிரி பயறு வகைகளை அதிகமாக சேர்த்துக்கோங்க சட்னி செய்யும்போது. முக்கியமாக கருவேப்பிலை, முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா நோய்க்கும் என்ன மருந்து அப்படின்னா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டுங்க. முதல்ல இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு நிறைய தண்ணி எதுவும் நம்ம ஊற்றிடக்கூடாது சட்னி மாதிரி. அதுக்கப்புறம் 3-4 ட்ராப்பு தண்ணியை ஊற்றிட்டு கலந்துட்டு நல்லா பல்சு மூடில் வச்சு இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டாலும் நல்லா இருக்காது சோற்றுல பெரட்டி சாப்பிட்றதுக்கு. இப்போ சுட சுட சாதம் வடிச்சிட்டு அது கூட இதுலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடுங்க. டெய்லி இதை கண்டினியூ பண்ணிட்டு வரலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஏன் பிரியாணிக்கு கூட நீங்கள் இதை வந்து சைடிஷாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி டெய்லி ஒரு ஸ்பூன் உங்கள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காது. ஒரு முடி கூட கொட்டாது. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் இப்படியே சாப்பிட்டுட்டு வாங்க.
சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு முடி உதிர்ந்தாலும் நீங்கள் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நான் இதை தான் கண்டினியூ பண்ணிட்டு வந்தேன். 8.9 தான் இருந்துச்சு எனக்கு பிளட்டோட அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா 12 பாயிண்ட்டுக்கு மேலே வந்துருச்சு. இது மாதிரி தான் நான் சாப்பிட்டு வந்தேன். நீங்களும் இது போல் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
இந்த ஒரே ஒரு பொடி போதும். டெய்லி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா 100 நோய் இல்லைங்க, 1000 நோயை கூட குணப்படுத்தக்கூடியது. முடி கொட்டுறது, ரத்தம் இல்லாத பிரச்சனை, உடல் நடுக்கம், உடல் சோர்வு, என்னதான் சாப்பிட்டாலும் டயர்டாகவே இருக்குது அப்படின்னா இந்த ஒரு பொடியை மட்டும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தினந்தோறும் நம்ம வீட்டில் எப்போவுமே சாப்பிடக்கூடிய இட்லி தோசையில் இதை வந்து நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இந்த இட்லி பொடியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. நான் வந்து முருங்கைக்கீரை எனக்கு வந்து கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காய வச்சு நான் இந்த அளவுக்கு நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 கட்டளவு முருங்கைக்கீரை, அதே மாதிரி ஒரு கட்டளவு கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நான் வந்து வெயிலில் காய வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே வச்சு காய வச்சுக்கிட்டேன். வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா சத்து குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் வீட்டில் ஓரத்தில் ஒரு இடத்துல வச்சுட்டேன். இந்த மாதிரி காய வச்சு எடுத்துட்டேன். லாஸ்ட் அன்னைக்கு மட்டும் நான் கொஞ்சமாக வெளியில் வச்சு எடுத்தேன். இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ முதல்ல நம்ம முருங்கைக்கீரையவும் கருவேப்பிலையும் வந்து நமக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மற்ற பக்குவங்கள் எல்லாமே நம்ம அப்புறமா பண்ணலாம். இவ்வளோ இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை வந்து நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கம்மியாயிரும். எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நார்மலாக இந்த பொடியை மட்டும் நம்ம முருங்கைக்கீரையவும் கருவேப்பிலையும் பொடி பண்ணி மட்டும் நம்மளால் சாப்பிட முடியாது. அதுக்காக என்ன பண்ணலாம், நம்ம இது கூட இன்னும் நிறைய பொருட்களை சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். இட்லி தோசை சராசரியாக நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். டெய்லி ஒரு தோசையிலையோ இல்லை இட்லியிலையோ நம்ம இதை வந்து கலந்து சாப்பிட்லாம். உடம்பு ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லது. 100 கிராம் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். எள்ளு வந்து நிறைய ரத்தம் ஊறக்கூடியது, உடம்பு பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது கூடவே பச்சை பயிறு சேர்த்துருக்கேன், வேர்க்கடலை வறுக்காதது, பாதாம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே கூட குறைச்சி உங்களுடைய இஷ்டத்துக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பொட்டுக்கடலை, பாசி பருப்பு சேர்த்துருக்கேன், ஒரு 150 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். கடலை பருப்பு ஒரு 100 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இன்னும் இது கூட நீங்கள் நட்ஸு சேர்க்குறதுனா கூட அது உங்களுடைய இஷ்டம்தான். உளுந்து வந்து நம்ம கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டா ரொம்பவே நல்லது. இப்போ வறுக்காத வேர்க்கடலை எல்லா பொருட்களையுமே நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்காம நம்ம செய்ய போகிறோம். இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம போடக்கூடிய பொருள் எல்லாமே 100 இல்லை 1000 நோய்களை குணப்படுத்தும்னு சொன்னேன். உண்மைதாங்க. இப்போ கருப்பு உளுந்து இது எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுலையுமே 100 நன்மைகள் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே மொத்தமாக நம்ம ஒரே டைமில் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. குழந்தைகள் வந்து பயிர்கள் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைகளுக்கு நம்ம இட்லி தோசை அதில் வந்து சேர்த்து கொடுத்துக்கலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம பச்சை பயிரையும் சேர்த்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுத்ததாக பாசி பருப்பையும் இது கூட சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து லைட்டாக 2 ட்ராப் வந்து ஆயில் விட்டுட்டு அதில் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நிறைய செய்கிறேன். ஸோ ரொம்ப நாளைக்கு இருக்கும் அப்படின்றதுனால ஆயில் வந்து வாடை வந்துடும். அதனால நான் ஆயில் எதுவுமே ஊற்றலை. ஆனால் பாதாமுக்கு மட்டும் ஒரு 2 ட்ராப் ஆயில் ஊற்றிட்டு செய்கிறேன். எதுக்காக அப்படின்னா பாதாம் வந்து இந்த மாதிரி ஆயிலில் வறுத்துட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பொட்டுக்கடலை ஆல்ரெடி நமக்கு வறுத்தது தான். அதை வந்து லைட்டாக ஹீட் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த குண்டு மிளகாய் வந்து ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ குழந்தைகளும் சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால இந்த குண்டு மிளகாய் வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். மிளகாய் நீங்கள் நிறைய காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுகள் வந்து எனக்கு சரியாக இருந்துச்சு. எல்லா பயிறு வகைகளுமே நான் அளவுக்கு அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா முருங்கைக்கீரைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு 50-50 கிராம் எடுத்துக்கோங்க. எல்லா பயிர் வகையுமே இந்த பயிறு தான் போடணும் அதுதான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா பயிர் வகையுமே போடலாம். ஆனால் வெள்ளை உளுந்து எடுக்கிறத விட நீங்கள் கருப்பு உளுந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. எனக்கு ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால நான் இந்த மாதிரி முருங்கைக்கீரை கருவேப்பிள்ளைலாம் கிடைக்கும் போதெல்லாம் சேர்த்து வச்சுருந்து இந்த மாதிரி நான் இட்லி பொடி வச்சு நான் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். எனக்கு கீரையை வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத விட நான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவேன். ஸோ அதனால தான் நான் லாஸ்ட்டாக கூட தோசை ஊற்றி காட்டியிருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடக்கூடாது, விட்டு விட்டு மிக்சியை அரைக்கணும். இப்போ கருவேப்பிள்ளை முருங்கைக்கீரையும் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. முருங்கைக்கீரையெல்லாம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பவுட்ரு பண்ணி பவுடராக வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூட மிளகு ஜீரகம் அது சேர்க்குறதுனா கூட நல்லாயிருக்கும், நல்லா காரமாக. எனக்கு இந்த பாத்திரத்தில் வச்சு மிக்ஸ் பண்ண முடியலை. ஸோ நான் அதனால இதை வந்து பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருக்கேன். நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் இதை உடனே நீங்கள் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்றாதீங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விடுங்க. நம்ம அரைச்சி விட்டுருக்கிறதுனால வேர்க்கடலை பாதாமெல்லாம் சேர்த்துருக்கோம். அங்கங்கே கட்டிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நீங்கள் கலந்து விடுங்க. அந்த பொடி எல்லா இடத்துக்கும் மிக்ஸ் ஆகணும், உப்பு மிக்ஸ் ஆகணும். காரம் வந்து முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து டெய்லி இந்த மாதிரி தான் தோசை ஊற்றி சாப்பிடுவேன். எனக்கு தோசைக்கு தொட்டுக்க எதுவுமே தேவைப்படாது. இது இருந்தாலே போதும். இந்த சத்துக்கு நீங்கள் எந்த சத்துமே நம்ம கிட்ட வரவே வராது. அந்தளவுக்கு ஆரோக்கியமானது. நல்லா அகலமாக ஒரு தோசையை ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து இட்லி பொடியை வந்து எந்த அளவுக்கு எடுத்து தூவுறேன் அப்படின்னு. தோசை மாவு கூட நம்ம ஒரு கரண்டி தான் ஊற்றுவோம். ஆனால் இது வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நான் இந்த மாதிரி போட்டு சாப்பிடுவேங்க. இதுக்கு மேலவே வந்து நல்லா நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய் வந்து உடம்புக்கு நல்லது தான். ரத்தம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நெய் வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. இதை விட ஒரு சத்தான சாப்பாடு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிடுவேன். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் இதே போல் செய்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமான இந்த ஃபுட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பாய்.
கண் பார்வையை அதிகரிக்கக்கூடிய இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம உடம்புக்கு எடுத்துகிட்டு வர்றதுல கூட்டு, பொரியல் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டுக்கலாம். இதில் துவையல் கூட செஞ்சு சாப்பிடலாமா அப்படின்னு யோசித்து பார்க்குற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரத்தம் இல்லாத பிரச்சனை, தலை சுத்து, மூட்டு வலி, முழங்கால் வலி, கண் பார்வை கோளாறு இப்படின்னு நிறைய பிரச்சனைக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸை நம்ம எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு முக்கியமாக இதில் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் எப்படி சேர்க்கும் போது லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். 4-5 பற்கள் பூண்டு நல்லா இறுக்கி கைப்பிடிக்கிற அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், தேங்காய் வந்து ஒரு பாதி தேங்காவிலையும் கால்வாசி அளவு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் சேர்க்கக்கூடியது பொன்னாங்கண்ணி கீரை. நான் வந்து இதில் முருங்கைக்கீரையில் செஞ்சு கூட போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரையெல்லாம் நீங்கள் இப்படி செய்கிறீங்களே கசக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த ரெசிபியில் கண்டிப்பாக சொல்கிறேன், கசப்பு தன்மை இருக்காது. நான் செய்கிற பக்குவத்தில் செய்யும்போது கசப்பு துளி கூட வராது. பொரியல், கூட்டு எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு போர் அடித்து போயிருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி துவையல் மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் சைஸ் அளவுக்கு புளியை அதில் இருக்கக்கூடிய நார், விதைகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் புளி சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து அரைச்சதுக்கு அப்புறமா பாதி லெமன் ஜூஸை எடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளிப்புத்தன்மை தேவையான அளவுக்கு அந்த ஜூஸை ஊற்றி நீங்கள் கலந்து விட்டுட்டு சாப்பிடலாம். அதாவது சாப்பிட போகிற நேரம் மட்டும்தான் அந்த லெமன் ஜூஸை ஊற்றணும், முன்னாடியே ஊற்றி வைக்கக்கூடாது. இப்போ இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட புதினா இருந்தாலும் இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். கீரையும் கூட நீங்கள் இன்னும் ஒரு கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மீடியமான ஹீட்டில் வச்சு வதக்கி விடுங்க. எண்ணெயும் பார்த்திங்கன்னா இதில் நிறைய ஆயில் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் லிமிட்டாக தான், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஊற்றினா கூட போதும். நல்லெண்ணெய் தேங்காய் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இது நல்லா சூடு ஆறிடுச்சு. காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா மிளகாயை ஒன்றை வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிருங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அந்த பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். இதில் வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. இந்தளவுக்கு நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பல்ஸ் மோடில் வச்சு மறுபடியும் நீங்கள் நல்லா அரைச்சிட்டு வாங்க.
ரொம்பையும் வந்து நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதுக்கு வந்து சாம்பார் சாதம் எதில் வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். என்ன கேட்டால் ரசம், குருமா, சாம்பார் சாதம் எதுவுமே வேண்டாம். சும்மா சுட சுட சாதத்தை வடிச்சிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலே போதும். ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாரத்தில் வந்து ஒரு 2 நாள் சாப்பிடுங்க. கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் எல்லாருமே நம்ம மொபைல் தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம குழந்தைங்க முதற்கொண்டு கூட்டு பொரியல் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது போர் அடித்து போயிருக்கும். வித்தியாசமான முறையில் பொன்னாங்கண்ணி கீரையை இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட கசப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் நல்ல அருமையான டேஸ்ட்டில் செஞ்ச இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட.